அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகனுக்கு 48 நாள் விரதம் இருக்கும் முறையும், 48 நாள் விரதம் இல்லாமல் 48 நாள் தொடர்ந்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எளிமையான முறையில் இந்த பதிவில் பார்க்கலாம். முருகனுக்கு மட்டுமில்லை, எந்த கடவுளுக்கும் நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது தொடர்ந்து பூஜை செய்தாலும் சரி, அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். நினைத்த வேண்டுதல் நிறைவேறும். குபேரர் பூஜையாக இருக்கட்டும், லக்ஷ்மி பூஜையாக இருக்கட்டும், varahi amman பூஜையாக இருக்கட்டும், முருகனுடைய பூஜையாக இருக்கட்டும், எல்லா கடவுளுடைய ஏதாவது ஒரு கடவுளை நம்ம 48 நாள் தொடர்ந்து வேண்டி வழிபாடு செய்யும்போது அந்த 48 நாளுக்குள்ளேயே நமக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நமக்கு நிச்சயம் 100% நிறைவேறும். 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம் 48 நாளும் அதே வேண்டுதல், அதே கடவுளுடைய நினைப்பாக நம்ம இருக்கும்போது அந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி வைக்கும். அதனால தான் எந்த ஒரு விரத முறை இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழிபாடு இருந்தாலும் சரி, 48 நாள் தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு அந்த செயல் நிறைவேறுகின்றது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. 48 நாள் முருகனுக்கு எப்படி வழிபாடு செய்யணும், எந்த கிழமைகளில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, செவ்வாய், வளர்பிறை சஷ்டி, நம்ம கிருத்திகை இந்த தினத்தன்று நாம் ஆரம்பிக்கலாம். அல்லது வளர்பிறையில் எல்லா நாளுமே ஆரம்பிக்கலாம். இந்த நாள் அந்த நாள் கிடையாது. இந்த 3 நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள், முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது கூடுதல் சிறப்பு இருக்கும். நீங்கள் 48 நாட்கள் எப்படி வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஒன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து 48 நாளும் கந்தசஷ்டி கவசம் அல்லது வேல்மாறல் நம்ம படிக்கலாம். அப்படி இல்லைன்னா முருகனுடைய காயத்ரி மந்திரம் அல்லது மூல மந்திரம் இருக்கும், அதை நம்ம படிக்கலாம். படிச்சுட்டு வரணும். தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் பாராயணம் பண்ணும்போது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்து நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். அவருக்குன்னு பால், பழம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கணும். வைத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரமும் அதே போல் நீங்கள் பூஜை செய்துட்டு நெய்வேத்தியம் வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் விரதத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 48 நாள் அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பட்டினி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு நாள் 2 நாட்கள் அப்படின்னா விரதம் இருந்துருவாங்க, அதாவது பட்டினியாக இருந்துடுவாங்க. இப்போ 48 நாள் அப்படிங்கிறப்போ உங்களால் அன்றாட பார்த்தீங்க அப்படின்னா பட்டினியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் உணவை கட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் மதியம் மட்டும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. காலை இரவு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாதி உணவாக எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கட்டாயமாக சாப்பிடணும். மதியம் ஒரு வேளை மட்டுமாவது நீங்கள் சாப்பிடாம இருந்தால் போதும். ஆனால் காலை இரவு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட மாட்டாங்க, ஒரு சில பேர் இரவு சாப்பிடாம இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பின்காலத்தில் நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அல்சர் வரும்.
இப்போதைக்கு நமக்கு நல்லா உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கிற வரையும் ஒன்றும் செய்யாத மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயமாக நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுமே பின்னாடி பாதிப்புகள் கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து மதிய நேரம் மட்டுமாவது சாப்பிடாமல் இருந்துட்டு அது பாதி சாப்பிட்டா போதும். காலை மாலை இட்லி இந்த மாதிரி வேக வைத்த உணவுகள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் தவிர மற்ற உணவுகள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கட்டாயமாக சாப்பிடுங்க. விரதம் இருக்கிறவங்க மதியம் மட்டும் நீங்கள் விரதம் இருந்தால் போதும். காலை மாலை சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருந்தாலே முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கட்டாயங்கிறது விரதம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மனம் திருப்திக்காக வேண்டுதல் இருக்க வேண்டும், நம்மளுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வைராக்கியத்துடன் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு அன்றாட தினமும் 48 நாட்கள் தொடர்ந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். 6 விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 6 முகம் கொண்டவர் தான் நம்மளுடைய முருகன். அதனால் 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சரவண பவ கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்து பக்கத்துலேயும் ச ரா ஒவ்வொரு எழுத்து பக்கத்துலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பலத்தட்டில் 6 விளக்கு வந்து ரவுண்டாக வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அல்லது ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. 6 விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். காலை மாலை இரு வேளையும் நீங்கள் ஏற்றலாம். காலை மாலை இரு வேளை ஏற்ற முடியாதவர்கள் ஒரு வேளை காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு வேளை நீங்கள் ஏற்றினால் கூட போதும். முருகனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். விரதம் இருப்பவர்கள் தினமும் தலை குளிக்கணுமான அவசியம் இருந்தால் குளிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு விளக்கேற்றி வைத்தால் போதும். இல்லை 48 நாளும் தொடர்ந்து தலை குளித்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சேராது. உங்களுக்கு அவசியம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குளித்தால் போதும். விரதம் இருப்பவர்கள் அசைவம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 48 நாள் பூஜை பண்ணால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகனுடைய பூஜையை வந்து நம்ம 48 நாள் தொடர்ந்து பண்ணும்போது அசைவத்தை நம்ம வந்து நிப்பாட்டிட்டு நம்ம வந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்களாம் அசைவம் சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்களே, அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடாம இருந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா போதும். ஏன்னா 48 நாட்கள் அப்படிங்கிறது யாருமே பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியாது. அது குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வைராக்கியத்தினுடன் பூஜை பண்ணுறவங்க இருந்துடுவாங்க, மற்றவர்கள்லாம் இருக்க மாட்டாங்க, திட்டுவாங்க. அதனால் நீங்கள் யாரையும் வந்து கம்பல் பண்ண தேவையில்லை. சொல்லுங்கள், இந்த மாதிரி 48 நாள் நான் பூஜை செய்ய போகிறேன், நம்ம அசைவம் சாப்பிடாம இருந்துப்போம்னு கேளுங்க. அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் 48 நாட்கள் அசைவத்தை வந்து தொடாமல் பூஜை செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை அதெல்லாம் இல்லை, நான் நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதும் சொல்கிறவங்க நிறைய பேர் வீட்டில் பிள்ளைங்களும் சரி, ஹஸ்பண்ட் சரி, மற்றவங்களும் சரி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் நீங்கள் செய்து கொடுத்துட்டு அது கொஞ்சமாக எடுத்து செய்து கொடுத்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் பூஜையை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் பூஜை பண்ணுறவங்க சாப்பிடாமல் இருப்பதான் 100% உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். பூஜைக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். மற்றவர்களை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டுக்கிட்டோம், வீட்டில் இல்லை கடையில் கூட எங்கேயாவது வேணால் சாப்பிட்டுக்கிட்டோம், அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றவர்களையும் நம்ம எந்த தொந்தரவும் பண்ண தேவையில்லை. நம்மளுடைய பக்தி நம்ம கடவுள்கிட்ட வந்து காட்ட போகிறோம். அவங்க வந்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றி வைக்க போகிறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அசைவம் வந்து ஒரு வேளை வீட்டில் எடுக்கிற பட்சத்தில் மட்டும் ஒரு சில வழிமுறைகளை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சாலே போதும். வீடு தொடச்சிடுங்க, தலைக்கு குளிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அசைவம் சமைப்பீங்க இல்லையா, அதனால். ஏன்னா மற்றவர்கள் சமைத்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தான் சமைச்சு கொடுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு, ஏன்னா நம்ம வந்து நான்வெஜ் கையில் தொடுவோம் பார்த்தீங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிச்சுக்கோங்க, தலை குளிச்சுக்கோங்க, வீடை மட்டும் தொடச்சி விட்டுருங்க. கிச்சனை முக்கியமாக நல்லா தொடச்சி விட்டுருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொடர்ந்து 48 நாட்கள் பூஜ்யம் செய்யலாம், விரதம் இருக்கலாம். மாலை போட்டு விரதம் இருப்பாங்க பார்த்தீங்களா 48 நாட்கள், அவங்க மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜு தொடவே கூடாது. மற்றபடி நம்மளுக்காக நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருப்போம், மற்றவர்கள் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்குறோம் அப்படின்னு நீங்கள் மட்டும் அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் போதும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்பயும் போல் தினமும் அன்றாட நீங்கள் பூஜை செய்யுங்க. மாதவிடாய் ஆனால் மட்டும் ஒரு 5 நாள் வந்து விட்டுட்டு, இப்போ ஒரு 20 நாள் பூஜை பண்ணியிருக்கீங்க, 5 நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 5 நாட்கள் கழித்து 21 நாட்களாக எடுத்து கணக்கு வச்சு பூஜை செய்துக்கோங்க. தினமும் காலை மாலை இருவேளை கட்டாயமாக விளக்கேற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு முடிந்தால் இருவேளையும் ஏற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேளையை நீங்கள் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து 48 நாட்கள் அதே நேரத்தில் பூஜை செய்யுங்க. இப்போ மாலை 6 மணிக்கு வந்து பூஜை செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் 6 மணிக்கு 6:10க்குள்ளே பூஜை செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து அதே நேரத்தில் செய்யும்போது கூடுதல் உங்களுக்கு பலன் கொடுக்கும். முருகனுடைய வழிபாடு ரொம்ப எளிமையானதான். அவருடைய படத்திற்கு சந்தன குங்குமம் மட்டும் பொட்டு வைத்து செவ்வரளி மலர்களோ அல்லது நம்ம கையில் என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை அன்பால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்துட்டு அவருக்கு 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பால், கல்கண்டு, அவல் தினமும் கம்பல்சரி உங்களால் முடிந்த அளவு நெய்வேத்தியம் வைத்தால் போதும். ஒருவேளை நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படின்னா கூட ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்தாவது நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கமே, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையை முன்னேற்றம் கொடுக்கும். அதுவும் பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கும். திருமண பாக்கியம் நமக்கு கை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு நிலைக்கும். நமக்கு வந்து 48 நாட்கள் பூஜை செய்யும்போது நம்மளுடைய வீடே பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக கடாட்சமாக மாறிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வீடாக மாறும். நமக்கு இந்த 48 நாள் பூஜை வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, மன மகிழ்ச்சி நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த 48 நாட்கள் வந்து நீங்கள் பூஜை செய்யும்போது சோதனை வருமா, ஏதாவது கவலைகள் வருமானா கட்டாயமாக அந்த 48 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து எரிச்சல் பரம்பரை ஏதாவது சோதனை வரத்தான் செய்யும். பூஜையை ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும். முருகா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக போக போக அது சரியாயிடும். ஒரு பூஜைன்னு எடுத்துக்கிட்டால் சோதனை வந்த பிறகு தான் நமக்கு அந்த பூஜையில் வந்து வெற்றி கிடைக்கும். அதனால் சோதனை வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிப்பாட்ட வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. முருகன் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். சோதனைகள் வந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே பின்னாடி நமக்கு கிடைக்கும். அதனால் விடாமல் பூஜை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த நாள் கிழமைகளை வேண்டுமானாலும் நீங்கள் வந்து பூஜையை ஆரம்பிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பூஜை பண்ணலாம், அல்லது மாலை நேரத்துலேயும் பூஜை பண்ணலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 48 வாரம் கூட நீங்கள் பூஜை செய்யலாம். உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. மன நிறைவோடு வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்களுடைய இல்லத்திற்கும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.